நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நல்லா புரிய வரும். ஒரு நாட்டுடைய முதுகெலும்பே வந்து அரசியலுங்கிறது நல்லா புரிய வரும். நாம் படிச்சிருப்போம், ஒரு நாட்டோடைய முதுகெலும்பு வந்து விவசாயம்னு சொல்லிட்டு. அந்த விவசாயமும் நல்லா இருக்கணும்னா ஃபஸ்ட்டு அரசியல் நல்லா இருக்கணும். ஸோ ஒரு நாட்டோடைய முதுகெலும்புங்கிறது வந்து அரசியல் தான். அந்த அரசியல் வந்து நல்ல முறையில் அமைஞ்சிடுச்சுன்னா ஒரு நாட்டில் எல்லா துறைகளும் நல்லா இருக்கும். விவசாயத்துறை, பள்ளி கல்வித்துறை, மருத்துவத்துறை, காவல்துறை, நீதித்துறை, எல்லா துறையும் கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு அரசியல் இங்கே அரசியல் அரசாங்கம் நல்ல முறையில் அமைஞ்சிடுச்சுன்னா எல்லா துறையும் கண்டிப்பாக நல்லா இருக்கும். இந்த நாடு, ஒவ்வொரு நாடுமே அந்த நாட்டில் ஒரு நல்ல அரசியல் அமைஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அந்த நாடு வந்து முன்னேற்றத்தை நோக்கி தான் போகும். நாட்டு மக்கள் கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பாங்க. எல்லாருக்கும் வந்து நீதி கிடைக்கும். அரசாங்கம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் ஒவ்வொரு ஸ்கீமும், அவங்க கொண்டு வர ஒவ்வொரு ஸ்கீமும் பார்த்திங்கன்னா இந்த நாட்டின் வளர்ச்சிக்காகவும் நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காகவும் இயற்கையை பாதுகாக்கும் வண்ணம் கண்டிப்பாக இருக்கும். எனவே நல்ல அரசியல் மாற்றம் வந்தால்தான் இந்த நாடு நல்லாயிருக்கும், உலக நாடுகளும் நல்லாயிருக்கும், நாட்டு மக்களும் நல்லா இருப்பாங்க. மக்கள் வந்து ஒரு பாதுகாப்பை உணர முடியும். அதாவது ஒரு நல்ல நீதி எல்லாருக்கும் கிடைக்கும், ஒரு பாதுகாப்பு எல்லாருக்கும் வேணும். நியாயமான முறையில் நாம் கட்டக்கூடிய வரி பணங்கள் செலவு செய்யப்படும், இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படும். நாட்டு மக்களும் இயற்கையும் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்றால், அதாவது இயற்கையால் படைக்கப்பட்ட மனிதர்கள் மட்டுமன்றி ஒவ்வொரு ஜீவராசிகளும் நல்ல முறையில் இந்த பூமியில் இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும், இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படணும்னா ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து அரசியல் என்பது முக்கியம் என்பதை ஒவ்வொரு மக்களும் உணர வேண்டும். அதுதான் உண்மையான முதுகெலும்பு. ஒரு நாட்டின் முதுகெலும்பு விவசாயத்தை விட அரசியல்தான். அரசியல் நல்ல முறையில் அமைந்து விட்டால் எல்லாமும் நல்ல முறையில் மாறிவிடும். இது நிதர்சனமான உண்மை. யோசித்து பாருங்கள். நன்றி.